வசதியான கணவர் அமையும் யோகம் யாருக்கு? ஜோதிட சாஸ்திரத்துல ஆன்றோர்கள் ஏழாம் இடத்தையும் மற்றும் எட்டாம் இடத்தையும் களத்திரஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் என நிர்ணயித்து உள்ளார்கள். அதுபோல ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் இரண்டாம் இடமானது குடும்பஸ்தானத்தை குறிக்குது. ஜாதகத்துல இரண்டாம் ஏழாம் ஆகிய இடங்களை பொறுத்தே ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய கணவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நிர்ணயம் செய்ய முடியும். குருபலமானது திருமணத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்துல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த மாதிரி வீடுகள்ல குரு கோசார ரீதியாக வரும்போது திருமணம் நடைபெறுது. ஆனா எல்லோருக்குமே இந்த அமைப்பு ஏற்படுவதில்லை. ஒரு பெண்ணின் ஜாதகத்துல இரண்டு ஏழுல சுபகிரகம் வீற்றிருக்கும் போது ஏழாம் அதிபதி உச்சம் பெற்று காணப்பட்டால் அந்த பெண்ணுக்கு அமையும் கணவன் நல்ல வசதி படைத்தவனாக இருப்பான். ஏழாம் அதிபதி லாபம் பெற்று பதினொன்னாம் வீட்டுல காணப்பட்டால் அந்த பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவன் செல்வந்தராகவும் அரசாங்கத்துல உயர்ந்த பதவி வகிப்பவராகவும் திகழ்வார். ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டை பார்வை செய்தாலும் அழகான வசதியான நல்ல குணம் வாய்ந்த கணவர் அமையும் யோகம் உண்டாகும். ஒரு பெண்ணுக்கு ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் அமைய பெற்றால் திருமணம் தாமதமாக நடைபெறும். அதுபோல ஏழாம் வீட்டில் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவிகள் இருக்கும் எனில் அந்த பெண்ணின் கணவர் வசதி வாய்ப்பில் பின்தங்கியவராக இருப்பார். மனைவியுடன் கருத்து வேறுபாடு உள்ள கணவராக வார்.